அலுவலகம் முன்பு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை அதிகப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து அவர்களுடன் நமது செய்தியாளர் அன்பழகன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தேர்ச்சி பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வேலை வழங்க வேண்டும், காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும். குறிப்பாக முதுகலை அந்த ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளது, நிரப்ப வேண்டும் என்று கோரி சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஆசிரியர் ஈடுபட்டு வர்றாங்க. அதாவது பல தேர்வு எழுதிய ஆசிரியர் பணிக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் இங்கே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு அவங்கள்ட்ட கேட்போம், அம்மா சொல்லுங்கம்மா, இப்போ வந்து ஏன் வந்து காலதாமதம் ஆகுது, என்ன பிரச்சனை வந்து உங்களுக்கு இருக்குது?
சார், நான் கடந்த அக்டோபர் 2025 முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வு எழுதணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் எப்படி இருந்துச்சுன்னா ஆல்டர்னேட்டிவ் இயர்ஸ் நடக்கும். ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் அப்படியே ஆல்டர்னேட் இயர்ஸ் நடக்கும். 2000லேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வருது. வரும்போது பார்த்தீங்கன்னா 2010 to 21லேயே பார்த்தீங்கன்னா 13, 13, 14, 15 நடந்துச்சு. அதே மாதிரி 17, 19, 21லேயும் நடந்துச்சு. அந்த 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 ஆட்சியில் பார்த்தீங்கன்னா 2207 வேகன்சி சொன்னாங்க. அப்புறம் ஆட்சி மாற்றம் வந்தது. உடனடியாக வந்து இவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா சிவியும் போது 3236ன்னு சொல்லி இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த எக்ஸாமே கண்டக்ட் பண்ணல. நீங்க பாத்தீங்கன்னா ஆனுவல் பிளான்ல பாத்தீங்கன்னா இப்ப பாருங்க, இந்த ஆனுவல் பிளான்ல 2023 ஆனுவல் பிளான்ல பாத்தீங்கன்னா பிஜிடிஆர்பி வந்து 2023 சார். அதே மாதிரி 2024 பாத்தீங்கன்னா 200 வேகன்சி சொல்லியிருப்பாங்க. அட் the same time 2024 பாத்தீங்கன்னா தமிழக உடைய அரசாணை பாருங்க 619ல இது என்ன மாசம் பாத்தீங்கன்னா மந்த் பாத்தீங்கன்னா பாருங்க 7/1/2023 சரிங்களா. அப்பவே எப்படி போட்டிருப்பாங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கூட காலி பணிகள் 3188. இப்போ நாங்கள் எதை எடுத்துக்கிறது? சரி, அதை விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன செய்யறாங்கன்னா கொடுப்போம். இந்த எக்ஸாம் வந்து 2022க்கு அப்புறம் ஒரு 3.5 ஆண்டு காலத்துக்கு மேலே நடக்கல. 2024 அக்டோபர் என்ன நடந்துச்சுன்னா எங்க சிலபஸ் வந்து முதல் முறையாக சேஞ்ச் பண்ணுறேன்னு பண்ணாங்க. தமிழ் கம்பல்சரி சொன்னாங்க சார். அது ஏன்னா வந்து எல்லாத்துக்கும் நடக்கும்போது எங்களுக்கு ஓகே. சிலபஸ் ஃபுல்லும் totally change, advance syllabus. And then பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஜூலையில் வந்துச்சு. வரும்போதே சைக்காலஜி சிலபஸோட வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஜூலையில் நோட்டிஃபிகேஷன் வருது 1996 காலி பணியிடங்கள்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 3500 காலி பணிகளுக்கு மேல் இருக்குன்னு சொல்லி இதில் டிஆர்பியிலிருந்து வந்த ஒரு தகவல் இன்க்ரீஸ் ஆகும்னு சொன்னாங்க. அதே மாதிரி பள்ளி கல்வித்துறை சொல்லுது 3500 காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்லுது. இது தேவைப்பட்டா சிவியும் போது டபுள் மடங்கா கூட ஃபில் பண்ணுவோம்னு சொல்றாங்க. இது அரசு இருந்து வந்த எங்களுக்கு தகவல். இப்போ நாங்க என்ன ஒரு தேர்வாளர்கள் கிட்டத்தட்ட 3.5 வருஷம், அதாவது உங்களுக்கு படிச்சு முடிக்கும் போது நாங்கள் +2 முடிச்சு BSc BAO MSc MAO முடிச்சு அதுக்கப்புறம் 2 இயர்ஸ் பிஎட் படிச்சுட்டு நாங்கள் இந்த மாதிரி 4 வருஷத்துக்கு ஒரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றோம். எல்லாமே ஜென்ஸ் பாருங்க, எல்லாம் ஒரு ஃபேமிலியில செட்டில்மெண்ட், ஒரு பிரைவேட்ல கூட எவ்வளவு சம்பாதிப்பாங்க? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் மனம் தளராம அரசு ஒரு பள்ளியில் டீச்சராக ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு மனம் தளராம நாங்கள் ப்ரிப்பேர் பண்றோம். இந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்டாண்டர்டாக இருக்கும். அட் the same time அந்த கொஸ்டின் பேப்பர் அவ்வளோ ஒரு அபத்தமா இருந்துச்சு. அதாவது ஒரு கரெக்டான கொஸ்டினுக்கு அவங்க வந்து டிஆர்பில கரெக்டான ஆன்சர் கேட்டிருப்பாங்க. அப்ஜெக்ஷன் ராங்கா கொடுத்தா அந்த ஆன்சரே ஸ்டார் மார்க் கொடுக்குறாங்க. இப்போ கரெக்டாக எழுதுங்க எனக்கும் மார்க், தப்பா எழுதுங்களுக்கு மார்க்கா? அதே மாதிரி நான் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருப்பேன், அதுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணல. ஏன் பண்ணல? அப்ஜெக்ஷன் ரொம்ப ரிலீஸ் இருந்துச்சு.
அரசாங்கத்தின் சார்பாக வந்து ஒவ்வொரு வாட்டி நாங்கள் முறையிடும் போதும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து காலி பணியிடங்களை நிரப்புவோம் அப்படிங்கிறாங்க ஒன்று. அப்புறம் நிதி பற்றாக்குறைன்றாங்க. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, கடந்த ஆண்டுகளில் வந்து இன்க்ரீஸ் பண்ணிங்க போஸ்டிங்கை. கால்ஃபர் பண்ணும்போது ஒரு போஸ்டிங் எண்ணிக்கையில் இருந்தது. கால்ஃபர் பண்ணி சிவி முடிஞ்சதுக்கப்புறம் 500 1000 வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணி தான் போஸ்டிங் போட்டாங்க. இந்த வாட்டி மட்டும்தான் அது தடைபடுது. அதுதான் எங்களோட ஆதங்கமாக இருக்குது.
போட்டுட்டு இருந்தாங்க சார்.
ஓரிரு மார்க்கில்.
கிட்டத்தட்ட 4000 பணியிடங்கள் காலியா இருக்கு சார் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல. நாங்க கடைசியா 2021 எழுதணும் சார். அதுக்கப்புறம் 4 வருஷம் தேர்வை வைக்கல, 2025 தான் வச்சாங்க. நாங்க அதை ஒவ்வொரு வருஷமும் படிச்சு படிச்சு இப்ப நோட்டிபிகேஷன் விடுவாங்க, அப்ப நோட்டிபிகேஷன் விடுவாங்க, அதையே இது பண்ணி காலையிலயும் மாலையிலயும் படிச்சு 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 வேலைக்கு போற டைம் இது பண்ணி இன்னைக்கு வந்தா இன்னைக்கு தேதிக்கு 4000 வேகன்சி இருக்கு. ஆனா இந்த அரசாங்கம் வெறும் 1996 ஆசிரியர்களை மட்டும்தான் நியமிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க சார். இப்போதைக்கு நாங்க கேட்கிற ஒரு கோரிக்கை, அந்த மீதி இருக்குல்ல அந்த 1000 1500 வேகன்சி எவ்வளவு இருக்கோ அது மொத்தத்தையும் இதுக்கு முன்னாடி சொல்லாத முன்னாடி இந்த அரசாங்கம் வந்து இது பண்றோம், நிரப்பம் சொல்லாத முன்னாடியே. ஆனா இந்த முறை நாங்க இவ்வளோ கேட்கிறோம். 40 நாட்கள் அங்க இங்க டிபிஐ அங்க எல்லாரையும் பார்க்கறது, முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு கால் பண்றது, அது மாதிரி எல்லா இடத்துலயும் நாங்க ஒவ்வொரு இடமும் போய் நின்று நின்று கேட்கிறோம், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருந்து வந்து. ஆனா இந்த அரசாங்கம் கொஞ்சமாச்சு மாண்புமிகு முதலமைச்சர் இது கவனத்துல எடுத்து, அவங்க அப்பா இருக்கும்போது டீச்சர்ஸ்க்கு எவ்வளவு பண்ணாரு, இவர் அண்ணன் ஏன் இப்படி பண்ண மாட்டாரு தெரியல. இந்த முறை எங்களுக்காக நீங்க தயவு செஞ்சு இருக்கிற வேகன்சியை ஃபில்அப் பண்ணுங்க. நிதி இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா உங்களால முடியும், கண்டிப்பா முடியும். நீங்க நினைச்சீங்கன்னா முடியாது. அது
எங்களுக்கு என்னன்னா 2020 அக்டோபர் 12 வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதியிருக்கிறோம். தமிழ் தகுதி தேர்வு முத முத இந்த ஆட்சியில் தான் கொண்டு வந்தாங்க. அதே நாங்கள் பாஸ் பண்ணியிருக்கிறோம். மேஜர்லேயும் பாஸ் பண்ணிட்டோம் சார். எங்களை கோரிக்கை ஒன்றே ஒன்று தான் சார். இந்த எக்ஸாம் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் எழுதிட்டு இருக்கிறோம். இப்போவே 40, 38, 50 வயசு ஆகிறவங்க எல்லாமே கலந்துருக்கிறோம். எல்லா டிஸ்ட்ரிக்ட் உள்ளவும் நாங்கள் கிட்டத்தட்ட 1 மந்த்தாகவே மனு கொடுத்துட்டே இருக்கிறோம். எங்களுக்கு எந்த ரிப்ளையுமே கிடையாது. எங்களுக்கு வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தேர்ச்சி பெற்ற எல்லாருக்கும் வேலை வேணும்.
வேலை எங்களுக்கு பணம் இல்லைன்னு சொல்கிறாங்க. எப்படி இந்த ஸ்கூல்லாம் கட்டுறாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணுறாங்க, பட் சொல்லித்தரக்கூடிய ஆசிரியருக்கு அந்த நிதி இல்லை அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இவருடைய கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்பதுதான் இவங்களுடைய எதிர்பார்ப்பாக உள்ளது. முக்கியமாக உங்கள் கோரிக்கை வந்து சொல்லுங்க.
Sir, only one point sir. இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நல்ல ஸ்டாண்டர்ட் ஆயிருக்காங்க. நான் தமிழ் புதல்வன் எல்லாமே போயிட்டு இருக்காங்க சார்.
இவங்களுடைய வந்து அவங்களுடைய காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பதுதான் இவருடைய கோரிக்கையாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் சுந்தருடன் அன்பழகன்.
அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் குறித்து விவாதிக்க வலியுறுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால்.